Hello friends, welcome to So Happy. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நல்லா ஹெல்த்தியான பிளம் கேக், ஈஸியாக கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் பிளம் கேக் எப்படி ஈஸியாக டக்குன்னு வீட்டிலே செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீட்டிலே நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா ஹெல்த்தியானது எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அளவுகள் நான் ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வரேங்க. போடும்போது ஏலக்காய் இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஏலக்காய் நாலு, பட்டை மூணு, கிராம்பு மூணு எடுத்துக்கோங்க. இது பொடி ஆகாதுன்றதுனால ரெண்டு டேபிள் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் வெள்ளை சக்கரை சேர்த்திருக்கேன். இதை சேர்த்துட்டு பொடி பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுன்றதுனால நாட்டு சர்க்கரையை வந்து நான் கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை பொடிச்சிட்டு வந்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதனுடைய ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. அதனால் நான் இதை பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி சின்னதாக வானலி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட கடாய் இருந்ததுனாலும் ஓகே. அது கூட ஒரு நூற்றம்பது கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையை சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட மண் இல்லாத நாட்டு சர்க்கரையாக இருந்தால் நீங்கள் அப்படியே டைரெக்டாக சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சமாக லைட்டாக மண் இருக்குன்றதுனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதிகமாக தண்ணி ஊற்றிட வேண்டாம். நூற்றம்பது கிராம் அளவில் நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. நான் ஒவ்வொன்றா அளவுகள் சொல்லிக்கிட்டே வரேன், நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது எல்லாம் அதையும் உடனே அது கூடவே சேர்த்துடுங்க. நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வீட்டிலே ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இது வந்து பேரிச்சம்பழங்க. விதைகளை எடுத்துட்டு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குவான்டிட்டி அதிகமாக வேணாலும் நீங்கள் அதிகமாக சேர்த்திக்கலாம். ஆனால் நான் சேர்த்திருக்கிற அளவு கரெக்டாக பத்து பேரிச்சம்பழம். அது கூடவே ஒரு இருபத்தஞ்சி கிராம் திராட்சை சேர்த்திருக்கேன். நீங்கள் கருப்பு திராட்சை சேர்த்திக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இது கூட ஒரு ஐம்பது கிராம் நான் டூட்டி ஃப்ரூட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இந்த ரெட் கலர், க்ரீன் கலர் ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கலர் கலராக இருந்ததுன்னா நீங்கள் அது கூட சேர்த்திக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சேர்த்திருக்கேன். மீதியை வந்து நம்ம அதுக்கப்புறம் கார்னிஷ்காகவும் மறுபடியும் சேர்த்த போகிறோம். அதுக்காக நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதில் பாதி மட்டும் நான் சேர்த்திருக்கேன். டூட்டி ஃப்ரூட்டி ஒரு ஐம்பது கிராம் நான் இப்போ வந்து சேர்த்திருக்கேன். மீதி ஐம்பது கிராம் அப்படி இருக்கட்டும். இப்போ நல்லா இது வந்து அதனோட கொ கொதிச்சு பாகு பதம் மாதிரி, அதாவது ரொம்ப திக்காக இருக்கக்கூடாதுங்க, ஓரளவுக்கு அதனுடைய ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கி நல்லா கலராக சூப்பராக வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, அதிகமாக ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கேக் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் விஸ்கு வச்சு நம்ம கலக்கணும். ஒரு முட்டை மட்டும் நான் எடுத்திருக்கேன், உடச்சி எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கால் கப்பு ரீஃபண்ட் ஆயில், அதாவது ஒரு இருபத்தஞ்சி எம்எல் ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். நீங்கள் முட்டை இன்னொன்று கூட வேணும்னா கூட சேர்த்திக்கலாம். நான் முட்டை ஒன்று மட்டும்தாங்க சேர்த்திருக்கேன். இப்போ ரீஃபண்ட் ஆயில் எந்த ஃப்ளேவரும் இருக்கக்கூடாது, சாதா ரீஃபண்ட் ஆயில் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த முட்டையும் எண்ணெயும் நல்லா ஒரு தடவை விஸ்கு வச்சு அடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சி ஜார்லேயே கூட எல்லாத்தையும் கலந்து செய்யலாம். ஆனால் இந்த ப்ளம் கேக்குக்கு இந்த மாதிரி செய்யும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா அடித்து விடுங்க. நல்லா கலந்து வரட்டும்.
கேக் பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஒரே மாதிரி தாங்க நம்ம கலக்கி விடணும், திருப்பி ரிவர்ஸில் வரக்கூடாது. இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா அந்த சர்க்கரை, அந்த நாட்டு சர்க்கரை பாகில் நம்ம எல்லாத்தையும் பேரிச்சம்பழம், டூட்டி ஃப்ரூட்டி எல்லாத்தையும் சேர்த்திருந்தோம். அதை வந்து இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் கரெக்டாக இருக்கணுங்க. அப்போ தான் சூப்பராக நல்லா கேக் வந்து சாஃப்டாக நல்லா ஜூஸியாக கடையில் இருக்கிற மாதிரியே வருங்க. இப்போ கலந்து விட்ட பிறகு நான் மைதா மாவு எடுத்துருக்கிறேங்க. மைதா மாவு வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், மைதா மாவு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் நான் எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், அதாவது பேக்கிங் சோடா ஒரு டேபிள் ஸ்பூன், பேக்கிங் சோடா அதில் பாதி அளவு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நீங்கள் எடுக்கணும். எப்போவுமே பேக்கிங் சோடா பாதி அளவு தான் எடுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் பவுடரும் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது, கலக்க வரல அப்படின்னா கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் பால் சேர்த்திக்கலாம். நான் வந்து அதே மாதிரி கொஞ்சமாக ஒரு கால் கப்பு பால் எடுத்திருக்கேன். எந்த மெஷர்மெண்ட்டில் கப்பில் நான் அதே அளவில் எடுத்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பத்தலைன்னா ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சமாக லைட்டாக பால் சேர்த்திக்கலாம். பாருங்கள், கேரமெல் பதத்துக்கு இருக்குது. நான் பார்த்தீங்களா, நாட்டு சர்க்கரையை சேர்த்தி செய்யும் போது நல்லா சூப்பராக டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ அந்த பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் எல்லா பாலையும் சேர்த்திக்கிட்டேன். அந்த வானிலே சேர்த்திட்டு நான் கலந்து விட்டு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அதில் நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்தி நம்ம கொதிக்க வச்சிருந்தோம், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸாக கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு மறுபடியும் கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்திக்கோங்க. இது கடைசியாக கொஞ்சம் கார்னிஷ்க்கு நான் வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம், ஏன்னா அதில் ஏற்கனவே வெந்து இருக்குது, அந்த டேஸ்ட்டு இடையில இந்த மாதிரி இருக்கும்போது நல்லாயிருக்கும், அதனால தான். இப்போ நான் வந்து ஒரு பத்து பாதாம் பத்து முந்திரி போல் நல்லா பொடியாக உடச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் வால்நட்டு இந்த மாதிரி எந்த பிஸ்தா பருப்பு இந்த மாதிரி இருந்ததுன்னா அது கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ நான் இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. எப்போவுமே கேக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெடி பண்ணும் போது ஒன்று போல் தான் நம்ம கலந்து வரணும், திருப்பி ரிவர்ஸில் வரக்கூடாது. இப்போ பாருங்கள், இது நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு மோல்டில் ஊற்றிக்க போகிறோம். உங்கள்கிட்ட மோல்டு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இருக்கிற வீட்டில் இருக்கிற சில்வர் பாத்திரத்தில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, நெய் எண்ணெய் ஏதாவது தடவிட்டு கொஞ்சமாக மைதா மாவோ இல்லை கோதுமை மாவோ ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி தட்டி விட்டு இதை நம்ம சேர்த்தும் போது நம்மளுக்கு கேக் வந்து ஒட்டாமல் வருங்க. அதனால தான் நம்ம கீழே வந்து நீங்கள் அந்த மாதிரி எண்ணெயை தடவிட்டு மாவு தட போட்டுட்டு நம்ம இதை போட போகிறோம். பட்டர் ஷீட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை தட்டி விட்டுக்கோங்க. இதில் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரெண்டு மூணு தடவை நல்லா ஃப்ளாட்டாக தட்டி விட்டுட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கார்னிஷ்காக மீதி இருந்த டூட்டி ஃப்ரூட்டியை பாருங்கள், நான் இந்த மாதிரி சேர்த்திருக்கேன். சேர்த்துன உடனே சூப்பராக கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இதை நம்ம வேக வைக்க போகிறோம். எப்படி வேக வைக்க போகிறோன்னா, என்னை ஏற்கனவே அடுப்பு பற்ற வச்சுட்டு நல்லா அகலமான ஒரு அடிகனமான பாத்திரத்தை நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இதில் உப்பு சேர்த்துருக்கேங்க. தூள் உப்பு ஒரு அரை கிலோ சேர்த்துட்டு நல்லா ஈவனாக கலந்து விட்டு அதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கேன். சுடுங்க. நான் ஏற்கனவே அடுப்பு நல்லா சூடுபடுத்தி தான் வச்சுருக்கேன், அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு நம்ம வீட்டில் ஓவன் தான் இருக்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லைங்க. சாதாரண இந்த மாதிரி அகலமான பாத்திரமும் உப்பு இருந்தால் கூட போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு ஒரு குறைஞ்சது நாற்பத்தஞ்சு நிமிஷம், முக்கால் மணி நேரம், அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஐம்பது நிமிஷம் வச்சுக்கோங்க. அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். குறிப்பாக அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த ஹீட், உப்புடி ஹீட் பட்டு பட்டு நம்மளுக்கு சூப்பராக கேக் ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு மேலே வெயிட் வச்சுக்கோங்க, அந்த ஏர் வெளியே போகாத மாதிரி. ஒரு ஐம்பது நிமிஷம் கழித்து பாருங்கள். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நம்மளுடைய கேக் பாருங்கள், சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. இது வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு டூத் பிக்கோ இல்லைனா கத்தியை எடுத்து லைட்டாக குத்தி பாருங்கள். நம்மளுக்கு கத்தியில் பாருங்கள் இந்த மாதிரி ஒட்டாமல் வந்ததுன்னா சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்துகிட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இது கொஞ்சமாக கார்னிஷ்காக நீங்கள் முந்திரி பாதாம் பாருங்கள் நான் உடச்சி வச்சுருக்கேன், அதை கார்னிஷ் பண்ணிக்கலாம். வேணும்னா நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உப்பை வந்து நல்லா ஆறின பிறகு மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க, தூக்கி போட வேண்டாம். ஒரு தொடர்ந்து ஒரு அஞ்சு தடவைனாவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறி வரட்டோங்க. ரெண்டு மணி நேரம் நல்லா குறைஞ்சது ஆறணும். பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. நல்லா ஃபுல்லாக சைடெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம லைட்டாக கத்தி வச்சு ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக எடுத்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய வீட்டிலே Christmas special plum cake ready பண்ணியாச்சுங்க. பாருங்கள், அசத்தெல்லாம் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு வீட்டிலே செய்யலாங்க. சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து லைட்டாக கமுத்தி போட்டு இந்த மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை தட்டு தட்டினீங்கன்னா போதுங்க, விட்டுட்டு வந்துடும். பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய பிளம் கேக் ரெடி ஆகிடுச்சி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம So Happy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. மறந்துடாதீங்க. So happy.